Hi friends, good morning. பாருங்கள், எங்கள் வீட்டு அழகி உங்களுக்கு குட் மார்னிங் சொல்கிறா. பாருங்கள், புதினா செடி பாருங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. காலையில் வந்து ஒரு ரவுண்டு மாடியை பார்த்துட்டு எப்படி இருக்காங்க செடியெல்லாம், நல்லா இருக்காங்களா வெயிலுக்கு அப்படின்னு செக் பண்ணிவிட்டு போயிடுவேன். ஈவினிங் தான் தண்ணி விடணும் செடிக்கு. பாருங்கள், கொஞ்சம் பீன்ஸ் இருந்துச்சு, அதை பறிச்சுக்கிட்ட ஒரு 4 பீன்ஸு சாம்பார் வைக்க உதவும்ல. நிறைய விதை போட்டிருக்கேன், நிறைய போட்டிருக்கேன் பீன்ஸு செடி. ஒரு 6-7 செடி போட்டிருக்கேன். எல்லாம் எடுத்து நட்டேன்னா பொரியலுக்கு ஆகும்ல. பாருங்க, இது வந்து 4 காய் இருந்தது இன்னைக்கு. 2 செடி தான் வச்சுருக்கேன். நிறைய விதை போட்டேன், ஆனால் வந்து எதுவுமே வரலை. இனிமேல் தான் வைக்கணும். தொட்டியில் வச்சா நல்லா வருது, கீழே வச்சு தரையில் வச்சோம் அது வரவே இல்லை, ஏன்னு தெரியல. கத்திரிக்காய் செடி தொட்டியில் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு, கீழே தரையில் வச்சது அது வளரவே இல்லை. இங்கே பாருங்கள் முள்ளங்கி, முள்ளங்கி பாருங்கள் குட்டியாக வைக்குது. இப்போ தான் முள்ளங்கி வைக்குது. முள்ளங்கி போட்டு சாம்பார் வைக்கலாம், புளிக்குழம்பு வைக்கலாம். எல்லா செடியும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு தண்ணி இல்லை. இந்த இது ட்ராகன் ஃப்ரூட் மட்டும் ஏன்னு தெரியல, அப்படியே காஞ்சி போகிற மாதிரி ஆகுது. கீரை போட்டு விட்டேன் அன்னைக்கு. இங்கே பாருங்க, கீரையும் இப்போ தான் வந்திருக்கு. கீரையும் நல்லா முளைச்சிட்டு வருது. இது எலுமிச்சம்பழ செடி, ஆனால் இன்னும் காய்க்கல. 4 வருஷமாக வச்சுருக்கேன், இன்னும் காய்க்கல. கொஞ்சம் வெந்தயக்கீரை போட்டிருந்தேன், அதுவும் நல்லா வந்திருக்கு பாருங்க.